வருகின்ற ஆகஸ்ட் 14ஆம் தேதி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் உருவான கூலி திரைப்படம் வெளியாகுவதை தொடர்ந்து ரஜினிகாந்த் திரையுலகிற்கு வந்து 50 ஆண்டுகள் நிறைவடைந்ததை முன்னிட்டு 50வது ஆண்டு பொன்விழா கொண்டாட்டங்கள் சிறப்பாக நடத்துவது குறித்தான தூத்துக்குடியில் மாவட்ட தலைமை ரஜினிகாந்த் ரசிகர் நற்பணி மன்றத்தினர் ஆலோசனை. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் உருவான கூலி திரைப்படம் வருகின்ற ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதி உலகமெங்கும் வெளியாக உள்ளது. மேலும் ரஜினிகாந்த் திரையுலகிற்கு வந்து 50 ஆண்டுகள் நிறைவடைந்ததை முன்னிட்டு ரஜினிகாந்த் திரையுலக 50வது ஆண்டு பொன்விழா கொண்டாட்டங்கள் தமிழகம் முழுவதும் நடைபெற உள்ளது. இதனை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்ட தலைமை ரஜினிகாந்த் ரசிகர் நற்பணி மன்றம் சார்பில் கூலி திரைப்பட வெளியீட்டு விழா மற்றும் ரஜினிகாந்த் திரையுலக 50வது ஆண்டு பொன்விழா கொண்டாட்டங்கள் குறித்தான ஆலோசனைக் கூட்டம் சிவன் கோவில் தெருவில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் வைத்து நடைபெற்றது. மாவட்ட நிர்வாகி விஜய் ஆனந்த் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் கூலி திரைப்பட வெளியீட்டை வரவேற்று நகர் முழுவதும் சுவர் விளம்பரங்கள், பிளக்ஸ் போர்டுகள் விளம்பரங்கள், தியேட்டரை அலங்கரித்தல் மற்றும் 50வது ஆண்டு பொன் விழாவை முன்னிட்டு மாபெரும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடத்தி விமர்சையாக கொண்டாடுவது என ஆலோசிக்கப்பட்டது. தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாணவர்களுக்கு கல்வி உதவித் தொகையும் தூய தஸ்னேவிஸ் மாதா பெண்கள் மேல்நிலைப்பள்ளி ஹாக்கி வீராங்கனைகளுக்கு விளையாட்டு உபகரணங்களும் வழங்கப்பட்டது. இதில் இணைச் செயலாளர் சக்தி முருகன், துணைச் செயலாளர் பெரிய சுவாமிநாதன் மற்றும் மாவட்ட, ஒன்றிய, பேரூராட்சி, கிளை மன்ற நிர்வாகிகள், ரசிகர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தூத்துக்குடி மாவட்ட தலைமை ரஜினிகாந்த் ரசிகர் நற்பணி மன்றம் சார்பில் இன்று தலைவரின் 50வது ஆண்டு திரையுலக பொன்விழா கொண்டாட்டம் மற்றும் கூலி திரைப்பட வெளியீட்டு விழா குறித்த ஆலோசனை கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியின் முத்தாய்ப்பாக ஏழை மாணவ மாணவியர்களுக்கு கல்வி உதவித்தொகையும் விளையாட்டு உபகரணங்களும் வழங்கப்பட்டது. மேலும் கூலி திரைப்படம் வெளியீட்டை மிகவும் சிறப்பாக தூத்துக்குடி மாவட்டத்தில் அனைத்து திரையரங்குகளிலும் வெளியாகும் அனைத்து திரையரங்குகளும் சிறப்பாக கொண்டாடுவதென்றும் பொன்விழா ஆண்டை முன்னிட்டு இந்த பிறந்தநாள் விழாவை மிகவும் பிரம்மாண்டமான அளவில் தமிழக அளவில் மிகவும் விரிவாக நடத்த உத்தேசித்துள்ளோம். தூத்துக்குடியில் அதற்கான விழா மிகவும் பிரம்மாண்டமான நலத்திட்ட உதவிகளுடன் நடைபெறும். அது குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. எங்கள் தலைவரின் வாக்குப்படி நற்பணிகள் செய்வதை நாங்கள் என்னாலும் தொடர்ந்து செய்வோம். தலைவர் முதல்ல எல்லாரும் அவங்கவுங்க குடும்பத்தை குழந்தைகளை கவனிங்கள், அதன் பின்பு நேரம் இருப்பின் அதில் நீங்கள் நற்பணிகளை செய்யுங்கள் என்று தான் சொல்லியிருக்கிறார். அதன்படி எங்களுடைய நற்பணி தொடரும். நாங்கள் என்றும் தூத்துக்குடி மாவட்ட தலைமை ரஜினிகாந்த் ரசிகர் நற்பணி மன்றம் சிறப்பாக தலைவரின் சொல்லுக்கேற்று அவரது பாதையில் பயணிப்போம் என்று தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆமாம், இன்று கல்லூரி உயர்கல்வி படிப்பதற்காக கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு 3 நபர்களுக்கு உதவித்தொகையும் மற்றும் புனித அலாசியஸ் மாதா தஸ்னேவிஸ் மாதா பெண்கள் மேல்நிலைப்பள்ளி மாணவிகளுக்கு ஹாக்கி அணியினருக்கு அவர்களுக்கு தேவையான ஹாக்கி ஸ்டிக், பால் போன்ற விளையாட்டு உபகரணங்களும் வழங்கப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.